இனிய வணக்கம். இன்னைக்கு சமூக ஊடகமாக இருந்தாலும் சரி, பிரதான ஊடகமாக செய்தி ஊடகமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து நிறைய வந்து வெளியே வந்துட்டு இருக்கிறது வந்து திருப்பதி லட்டு. ஃபேஸ்புக்கு முத கொண்டு வருது. திருப்பதி லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு, தாவர கொழுப்பு, மீன் எண்ணெய் எல்லாம் கலந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு வருது. இதை சொல்லியிருக்கிறது யாருன்னு நீங்க கவனிக்கணும். சொல்லியிருக்கிறது வந்து எதிர்கட்சி தலைவர் இல்லை. யார் சொல்லியிருக்கா? ஆளுங்கட்சியோடைய முதலமைச்சர் சொல்லிருக்காரு. இப்ப வந்து இந்த அந்த மாநிலத்தை ஆட்சி செய்து கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. குற்றச்சாட்டு யார் சொல்லலாம்? முதலமைச்சர் சொல்லக்கூடாதா? தாராளமா சொல்லலாம். எதிர்கட்சி தலைவர் சொல்லக்கூடாதா? தாராளமா சொல்லலாம். ஆனா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு ஆட்சியில தவறு நடந்தது நடந்து நடந்திருந்தது, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா அந்த தவறை கண்டுபிடிச்சோன்னு சொன்னா அதுக்குள்ள ஆதாரங்களை சேகரிச்சு ஆதாரத்தின் அடிப்படையில வழக்கு தொடுக்கணும். அதுதான் ஒரு ஆளுங்கட்சியோட பணி. அந்த ஆதாரங்கள் என்னென்ன வகையில தவறு நடந்திருக்கு, யார் யார் தவறு செய்தது, எந்தெந்த இதில் தவறு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விசாரணை அமைப்பு மூலயமா அதை வந்து விசாரணை பண்ணி ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கா தொடுக்கணும். அதுதான் வந்து ஒரு முதலமைச்சருடைய கடமை. ஆனா இந்த முதலமைச்சர் என்ன செய்திருக்காரு? அப்படி செய்திருக்காருன்னா அப்படி செய்யல. இவர் ஒட்டு மொத்தம் சொல்லிட்டாரு, இது மாதிரி ஒரே வார்த்தையில கடந்த ஆட்சியில இது மாதிரி தவறு நடந்திருக்கு, லட்டுல நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. தான் சில பேர் இருக்கான் படுத்துக்கிட்டு மல்லாக்கர் படுத்துக்கிட்டு எச்சு தாமேலே திப்பிப்பான். ஏன்னா அவனுக்கு வேற வந்து போக்குவரத்து வழி இருக்காது, எதுவும் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. படுத்துக்கிட்டு என்ன பண்ணுவோம், அதை கிராமத்துல சொல்லுவாங்க, மல்லாக்க படுத்துட்டு மாறலே எச்சு திப்பிக்கிறான்னு. அது மாதிரிதான் அந்த ஆளு தன்னுடைய ஆட்சி மேலேயே வந்து இந்த முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வந்து காரி காரி துப்புகிறார், தானா துப்புகிறார். என்னன்னு கேட்டா, நீங்க ஆட்சிக்கு வந்த பிற்பாடு சொன்ன வாக்குறுதிகள் சொன்னது வந்து எதுவுமே வந்து செய்யல, இன்னும் செய்ய முடியல, கிடுக்கி புடியில மாட்டிக்கிட்டு நிக்கிறார். அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை திசை திருப்பி விடுறங்கிறதுக்காக தான் என்ன பேசுறோம், என்ன செய்யறோம், எதுக்காக இதை பேசுறோம், எதுக்காக செய்யறோங்கிறதே இல்லாம, அந்த சிந்தனையே இல்லாம இவர் ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்னாடி ஆளுங்கட்சியா இருந்து இப்ப எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு கட்சி மேல வந்து அந்த குற்றச்சாட்டை சொல்றார். இது எந்த அளவுக்கு வந்து சாத்தியம்னு அறிவுபூர்வமானதுன்னு பாருங்க. இதுல வந்து ஒரு பெரிய சதி வந்து ஒளிஞ்சிருக்கு. என்ன சதி ஒளிஞ்சிருக்குன்னா, வடநாட்டு சதி ஒளிஞ்சிருக்கு. என்ன வடநாட்டுல இருந்து என்ன சதி பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சதி தான் நடந்திருக்கு. ஏன்னா இப்பதான் வந்து தேர்தலுக்கு முன்னாடி ராமர் கோயில் வந்து திறந்தாங்க. அதுல வந்து பல பிரச்சனைகள், பல சர்ச்சைகள் எல்லாம் நடந்துச்சு, நம்ம பார்த்தோம். ஒரு மழைக்கு கூட தாங்க மாட்டேங்குது, கருவறையிலே தண்ணி தேங்கி நிக்குது, வடிகால் வசதி இல்லை, இப்படிலாம் பல சர்ச்சை. அதுல வந்து இந்து மதத்தின் பாதுகாவலர் சொல்ற சில நிறைய வந்து இவங்களே வந்து கலந்துக்கல, பீடாதிபதிகள்.
சங்கர மடத்தினுடைய பீடாதிபதி அவங்க தான் வந்து இந்து மதத்துடைய வழிகாட்டிகள்ங்கிறாங்க, பாதுகாவலங்கிறாங்க. அவங்களே யாரும் வந்து கலந்துக்கல, அதை வந்து மறுப்பு தெரிவிச்சாங்க, ஆட்சேபனை தெரிவிச்சாங்க. அப்படிலாம் ஒரு பெரிய ஒரு கூத்து கதை நடந்துச்சு. இப்போ வந்து இவங்க வந்து அந்த ராமர் கோயில் எதுக்கு கட்டினாங்க, எதுக்கு செய்தாங்கன்னா, மக்களை ஏமாற்றுவதற்காக, பக்தியின் பெயரால், ஆன்மீகத்தின் பெயரால் மக்களை ஏமாத்தி ஆட்சி பண்றதுக்காக செய்தாங்க. அந்த ராமர் கோயில ராமரை கூட இப்ப கை விட்டுட்டார் மோடி. இப்ப வந்து பூரி ஜெகநாதர் வந்து கையில வச்சுக்கிட்டு நிக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இங்க வந்து திருப்பதிங்கிறது வந்து என்ன ஒரு பிரபலமான வந்து ஒரு சுற்றுலாத்தலம் தான் அது. சுற்றுலாத்தலம் சொன்னா நீங்க யாரும் வந்து பக்தி உள்ளவங்க வந்து வருத்தப்படாதீங்க. உலகம் முழுவதும் இருந்து அங்க பக்தர்கள் வர்றாங்க சாமி கும்பிடுறதுக்கு. நாலு சிறப்பு தரிசனத்திலேயே நாற்பத்தெட்டு மணி நேரம் ஐம்பது மணி நேரம் காத்திருந்து தரிசனம் பண்றாங்க. அதனால அரசாங்கத்துக்கு பல கோடி ரூபாய் வந்து வருமானம் வருது. அந்த வருமானத்தை வச்சு அரசாங்கம் செழிப்பா நடத்தலாம். அது வந்து உண்டியலுடைய பணத்துக்கே கணக்கு இல்லை, வரவு செலவு இல்லை, அது மாதிரிலாம் வந்து ஒரு நிலை இருக்கு. இப்ப அதுல ஒரு வரி அறிவிப்பு ஒன்று வந்துச்சு, லட்டு பிடிக்கிறவங்களுக்கு பிராமணர்கள் தான் லட்டு பிடிக்க வரணும்னு. இப்படிலாம் ஒரு அறிவிப்பு வச்சு செய்யறவங்க இந்த லட்டு வந்து வர்றத, இந்த நெய் வந்து வந்து இன்னைக்கு ஒரு தகவல் கேள்விப்பட்டேன், அது நெய்யா வர்றது நான் நினைச்சிட்டு இருந்தது, நீங்க என்ன நினைச்சிட்டு இருந்தீங்கல்ல, அது நெய்யா வந்து வர்றது இல்லையா, பாலா தான் வருமா. அந்த பால்ல இருந்து இவங்க வந்து நெய்யை எடுத்து இவங்க தான் வந்து அதை வந்து நெய்யாக்கி அந்த லட்டுல கலக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து கேள்விப்பட்டேன். நான் அப்படிதான் நினைக்கிறேன், நெய்யா தான் கலப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். லட்டுல எப்படி பாலா காய்ச்சி பாலையா கலப்பாங்களா என்னன்னு எனக்கு அதை பத்தி விவரம் தெரியல. நான் விவரம் தெரிய பத்தி சொல்ல தயாரா இல்லை. இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து சொன்னாரு, இது மாதிரி பால் தான் வருது, அந்த பாலை வந்து கொழுப்பெல்லாம் கலந்துருந்தா அந்த பால் வந்து செயற்கையான கொழுப்பெல்லாம் கலந்தா அந்த பால் வந்து கெட்டுப்படும், கெட்டு போடலாம் பாலில் வந்து எப்படி இவங்க வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொன்னாங்க. இந்த பால் போறது வந்து நம்ம தமிழ்நாடு திண்டுக்கல்ல இருந்து போகுது. அவங்களுக்கு ரெண்டு வருத்தம். ஒண்ணு வந்து இந்த கோயிலை வந்து டம்மி ஆக்கிடணும், ஆக்கிட்டு ராமர் கோயில் ராமரை தான் தூக்கி பிடிக்கணும், ராமர் கோயிலுக்கு தான் கூட்டு கூட்டம்லாம் வரணும், இந்த இந்த ஏழுமலையான் கோயிலை இந்த திருப்பதியை வந்து டம்மி ஆக்கணுங்கிற ஒரு எண்ணமா இருக்கலாம். இன்னொன்னு வந்து தமிழ்நாட்டுக்கும் வந்து ஒரு பெரும் தொகை வந்து இருந்து போயிட்டு இருக்கு, அதை வந்து நிறுத்தணும். அப்புறம் இன்னைக்கு கேள்விப்பட்ட இந்த சந்திரபாபு நாயுடு ஹெரிடேஜ்னு சொல்லிட்டு வந்து ஒரு பால் நிறுவனம் வச்சிருக்காரு, அதுல இருந்து வாங்காம தான் வாங்காம தான் இவங்க வந்து இந்த வேற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஆர்டர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதனால அதை நிறுத்திட்டு தன்னுடைய பாலை வந்து கொள்முதல் பண்ண வைக்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு, நம்புற மாதிரியும் இருக்கு, நம்புற மாதிரி தான் இருக்கு. ஒரு செய்தியை கேட்டோம்னா அந்த செய்தியோட நம்பகத்தன்மை பார்த்தா அவன் நடக்கிறத தொடர்பு படுத்தி பார்த்தோம்னா நம்புற மாதிரி தான் இருக்கு. ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர் அது உரிய ஆய்வு நடத்தி அந்த ஆய்வோட நிரூபிக்க தவறிட்டார். ஒண்ணு, இதை விடுங்க. சரி, லட்டுல வந்து இது மாதிரி கலக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, லட்டு சாதாரணமா நீங்க கடையில போய் வாங்கினீங்கன்னா மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், அதிகபட்சம் ஆறு நாள் ஏழு நாள் இருக்கும். நல்ல தரமா தயாரிச்சா ஆறு நாள் ஏழு கைப்படாம வச்சிருக்கணும், வச்சிருந்தா இருக்கும். ஆனா அதுக்கு மேல அந்த லட்டு வீணா போகாம இருக்காது, பூசணம் பூத்துவிடும். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து திருப்பதி வந்து நான் வந்து நிறைய தரம் போயிருக்கேன். என் பிள்ளைங்களுக்கு வந்து காது குத்துனது திருப்பதி தான். நான் திருப்பி ஏழு நல்ல ஒரு சிறந்த எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை உள்ள கடவுள் வந்து ஏழுமலையான் வெங்கடாஜலபதி. நாங்கள் வந்து பல முறை போயிருக்கேன். நான் முதல் முறை போகும்போதெல்லாம் அங்கே வந்து இந்த சிறப்பு தரிசனத்தெல்லாம் வந்து வேலையே கிடையாது. அது கட்டணம் எவ்வளவு தெரியுங்களா? மூணு ரூபா. சிறப்பு தரிசனத்துக்கு கட்டணம் மூணு ரூபா. ஆனா அது சிறப்பு தரிசனத்துல நாங்க போகல. இப்படியே சாதாரணமா அந்த இந்த இலவச தரிசனத்திலே போய் தான் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கோம். அது மாதிரி பல முறை போயிருக்கேன். நான் போயிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் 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 கொஞ்சமா மாற்றம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து சிறப்பு தரிசனம் வந்து ஐம்பது ரூபா வர்ற வரைக்கும் நான் வந்து அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். குடும்பத்தோட போயிருக்கேன். என் பிள்ளைங்களுக்கெல்லாம் அங்கே தான் வச்சு காது குத்துனேன். அந்த அளவுக்கு இது உள்ளது. இந்த லட்டு வாங்கிட்டு வந்து வேண்டியப்பட்டவங்களுக்கெல்லாம் பிரசாதமாக கொடுக்கறது. அந்த லட்டோட தன்மைக்காக இதை சொன்னேன்னா, அந்த லட்டு வந்து உதிரியாக தான் இருக்கும், அதாவது கெட்டியா இருக்கும். அதை அப்படியே பிடிச்சி கையால லேசா தொட்டன்னு வச்சுங்க, பொல பொல விழுந்துரும். அவ்வளவு வந்து இலகுத்தன்மையா அந்த லட்டு இருக்கும். எந்த வித குழகுழப்பு இருக்காது, பிசு பிசு இருப்பாது, கையில வந்து ஒட்டாது அது. இதை ஏன் நான் வந்து விளக்கமா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நேற்று ஒரு நிபுணர், அந்த ஒரு வேளாண் பல்கலைக்கழகத்துல படிச்ச நிருமர், அந்த நிறுவனத்துல வேலை செய்த ஒரு நிபுணர் வந்து ஒரு கருத்து சொன்னாரு. இந்த மாட்டு கொழுப்பையோ வேற கொழுப்பையோ அந்த லட்டுல கலந்தா அந்த லட்டு வந்து குழகுழப்பு தன்மை வந்துடும், அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்துடும், அது வந்து நீண்ட நாள் இருக்காது, கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை தகவல் சொன்னார். அவர் அறிவியல் பூர்வமா சொன்னாரு, அதை ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. நீங்க வேணா நிரூபிச்சு காட்டுங்க பாப்புங்கிறாரு. அவர் சவால் விடுறாரு, நீங்க நிரூபிச்சு காட்டுங்க, அது மாதிரி கலக்க முடியுமான்னு. கலக்கவே முடியாது. லட்டுல வந்து இந்த அளவுக்கு அந்த லட்டு இருக்குன்னா நிச்சயமா அதை வந்து கலக்கவே மாட்டாங்க, கலக்க முடியாதுன்னு சொல்லி அவர் வந்து சேலஞ்ச் பண்றார், சவால் விடுறாரு. அப்படிலாம் வந்து இருக்கு. இவங்க அரசியல் செய்யறதுக்காக வந்து இவங்க பழக்கமே இதுதானே. இந்த ஆர்எஸ்எஸ் உடைய பழக்கமே வந்து கடவுள் இருக்குங்கிறலாம் வந்து கிடையாது. அவங்க வந்து ஆட்சி அரசியல் பண்ணணும், அரசியல் பண்ணணும், அவங்க அது ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும். அதுக்காக எந்த எல்லைக்கும் அவங்க போவாங்க, எந்த எல்லைக்கும் போவாங்க. அது மாதிரிதான் இப்பயும் இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காங்கிறது யதார்த்தமான ஒண்ணு. இதுல வந்து உண்மைத்தன்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பக்தர்கள் வந்து மனநிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல ஒண்ணும் கிடையாது. சாப்பிட்ற உணவுல என்ன, நீங்க வந்து அசைவம் சாப்பிட்றவங்க வந்து அசைவத்தை தான் வச்சு படைக்கிறாங்க கோயிலுக்கு. நாங்க எங்களுக்கு கோயிலுக்கு குலதெய்வம் மதுரை வீரன்.
நாங்க வந்து கிடா வெட்டுவோம், வேண்டுதல் பிரார்த்தனை பண்ணுவோம். பிரார்த்தனை பண்ணி கிடாயை வந்து சின்ன குட்டியா இருக்கும்போது வாங்கி அது கழுத்துல ஒரு பட்டயம் கட்டி இது மாதிரி மதுரை வீரனுக்கு வேண்டுதலுக்காக விடப்பட்டுன்னு கட்டிடுவோம். அது இஷ்டத்துக்கு மேயும், எங்க வேணாலும் போய் மேயும், எங்க வந்து நல்லா வளர்ந்து வரும். நாங்க வந்து அதை கிடா வெட்டணும்னு நினைக்கும் போது அது அப்படியே அந்த ஏரியாவில் நின்றுட்டு இருக்கோம். பிடிச்சிட்டு வந்து அதை வெட்டி சமைச்சு எல்லாரும் ச- படைச்சிட்டு எல்லாரும் சாப்பிட்றது. இதுதான் வந்து நடைமுறை. ஒருத்தர் அந்த முனீஸ்வரனுக்கும் அப்படிதான், எல்லாத்துக்குமே அப்படிதான். எல்லாத்துக்குமே வந்து கிடா வெட்டுறாங்க. இந்த காளி வந்து இந்த ஏ- ஏ- இது இந்த கோயில் கூட எங்கள் சீர்காழியில் வந்து ஒரு கோயில் இருக்கு. இந்த சட்னாசாமி தேவஸ்தானத்தை சேர்ந்த கோயில் தான் அது. தருமபுரம் ஆதீனத்தை சேர்ந்த கோயில், கழுமலை கோயில்னு பேரு. அங்க வந்து எருமை கிடா வெட்டிட்டு இருந்தாங்க. எருமை கிடா இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ரொம்ப நாளா வெட்டிட்டு இருந்தாங்க. இப்பதான் நிறுத்திருக்காங்க, அந்த வெட்டாத நிறுத்திருக்காங்க. ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா தான் அது வெட்டாம நிறுத்திருக்காங்க. கழுமலை கோயில்னு பேரு. இதெல்லாம் விவரம் தெரிஞ்சு நீங்க கேட்டு பாருங்க. அது மாதிரி வந்து நிறைய வந்து இருக்கு. அவங்க என்ன அதனுடைய தாத்பரியம் என்ன, அவங்க என்ன உணவு சாப்பிட்றாங்களோ அந்த உணவை சமைச்சு படைச்சிட்டு அந்த சாமிக்கு படைச்சிட்டு அவங்க குலதெய்வத்துக்கு படைச்சிட்டு அவங்க வணங்குற சாமிக்கு படைச்சிட்டு அவங்க சாப்பிட்றாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. சைவர்கள் சைவர்கள் வந்து வணங்குற கோயிலை வந்து சைவம் தான் படைக்க முடியும். சக்கரை பொங்க, புளியோதரை, இதான் படைப்பாங்க அவங்க. வேற என்ன அவங்க படைக்க முடியும்? அதுதான் படைப்பாங்க. அதை வந்து எல்லாரும் கடைபிடிக்கணும், எல்லாரும் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி விருப்பப்பட்டவங்க செய்யறாங்க, போறாங்க. இன்னொன்று இது தெரியுங்களா, எங்க வீட்டுல எல்லாம் எங்க வீட்டுல மனைவி, என் பிள்ளைகள், என் பொண்ணு எல்லாம் என்ன செய்யுங்க, கோயிலுக்கு போனா நான் அசைவம் சமைக்க மாட்டாங்க இன்னைக்கு. சா- நானும் பல தடவை சொல்லிட்டேன், என்னப்பா சாமி கும்பிட்றதுக்கும் சாப்பிட்றதுக்கு என்ன வந்திருக்கு, சாப்பிட்டா செரிக்க போகுது, அது வயிறு உள்ள இருக்க போகுது. அது நம்ம உடலே எப்படிப்பட்ட உடலு, வெளியில பாக்கிறதுக்கு தான் சோபா இருக்கும், உள்ள வந்து நாரும், எத்தனை நாளைக்கு வந்து இருக்க முடியும்? அது மாதிரி சொல்லியிருக்கேன். அதனால அப்படிப்பட்ட ஒரு பக்தி உள்ள ஒரு பக்தர்கள் இருக்கிறதுல இது மாதிரி ஒரு முதலமைச்சர் பொறுப்பு இல்லாம பேசி ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுருக்காரு. அதை வந்து இன்னொரு பெரிய சந்தேகம், அதை எங்க ஆய்வு பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அது குஜராத்தில் தான் அதை ஆய்வு பண்ணிருக்காங்க. குஜராத் இதுல தான் பரிசோதனை பண்ணி சொல்லியிருக்காங்க. அந்த பரிசோதனை எந்த அளவுக்கு நம்பிக்கையானது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. இதுல இன்னும் ஒண்ணு, அந்த நிறுவனம் இந்த இதை சப்ளை பண்ண நெய், நெய்யா சப்ளை பண்ணாங்களா பாலே சப்ளை எதா இருந்தாலும் அதை அதை வந்து வழங்கின நிறுவனம் நிறுவனம் வந்து அதோடைய கண்ட்ரோலர், அந்த ஃபுட் செக்யூரிட்டி கண்ட்ரோல் வச்சிருப்பாங்கல்ல, தர நிர்ணய அலுவலர்னு ஒருத்தர் வச்சிருக்காங்க. பெரிய அது ஒரு பெரிய நிறுவனம் அது. அந்த அலுவலர் வந்து நேற்று பேட்டி கொடுக்குறார் சன் டிவியில கேள்வி கிழமை நிகழ்ச்சியில வந்து பேட்டி கொடுக்குறாரு. அவர் என்ன வந்து பேட்டி கொடுக்குறாரு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து இங்க வந்து அனுப்பும் போது ஒரு தடவை வந்து ஒரு சர்டிபிகேட் வந்து தர தர நிர்ணயம் பண்ணி அந்த சான்றை அனுப்பிச்சு அனுப்பிடுவோம். அங்க போய் அவங்க அந்த இதை வந்து சான்றை வந்து அது சரியா இருக்கான்னு நிர்ணயம் பண்ணி தான் வந்து அவங்க எடுத்துப்பாங்க. இது மாதிரி பல அவங்களே அங்கேயே வந்து ஒரு குவாலிட்டி கண்ட்ரோல் குழு வச்சிருக்காங்க, அவங்க வந்து ஆய்வு பண்ணி தான் அதை எடுத்துப்பாங்கன்னு பல கருத்துக்களை வந்து சொல்றார். இப்படி பேசிக்கிட்டே போனா ஒரு நீண்ட நேரம் ஆயிடும். அது மாதிரி இருக்கிறதுனால இதுல வந்து இடையில பாதிக்கப்படுறது அப்பாவி பக்தர்கள். இப்ப என்ன மாதிரி ஆள்லாம் இதுல வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா சாப்பிட்டேன் நான் வந்து அசைவம் சாப்பிட மாட்டேன், சைவம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இருபத்தி வருஷமாவது அசைவத்தை கைவிட்டு. அதே உடல்நிலை காரணமா நம்ம வந்து விரும்பி விரும்பி சாப்பிடாம நிறுத்திருக்கோம். அது அவங்கவுங்களோட விருப்பம். ஆனா வந்து உழைக்கும் வர்க்கம் வந்து அசைவம் வந்து சைவம் தான் சாப்பிடணும், அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் தவறு. உணவெல்லாம் அவங்கவுங்க விருப்பம். இதெல்லாம் வந்து மாற்றி அமைக்கிறது தவறு. இதெல்லாம் ஒரு சரியான முறையில் ஆய்வு பண்ணி வெகு விரைவில் வந்து இதோடைய உண்மைத்தன்மையை மக்களுக்கு தெரிய வைக்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். என்னுடைய வந்து கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து உண்மைத்தன்மையை வெகு விரைவில் காலம் தாழ்த்தாம உடனடியாக ஆய்வு பண்ணி இது உண்மையா பொய்யா, அப்படி நடந்ததா அது நடக்கலையாங்கிறத மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். மக்கள் நிலையில் மனநிலையை தெளிவுபடுத்தணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.